மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
யாருங்க சொன்னது? நான் நாட்டில் போ நாட்டில் இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்கெங்க பெரியார் படம் இருந்தது வீட்டில்? உலகமே ஏற்றுக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று அபார வெற்றியை பதிவு செய்துள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி டெபாசிட் கூட பெற முடியாமல் தோல்வியை சந்தித்துள்ளார். டெபாசிட் பெறுவதற்கு இருபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் நாதக வேட்பாளருக்கு இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று பத்து வாக்குகள் மட்டுமே கிடைத்துள்ளது. இதனால் இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் seeman திருச்சி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அவரிடம் தேர்தலில் டெபாசிட் இழந்தது குறித்து கேள்வி எழுப்பிய போது, டெபாசிட் இழந்தது எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, முந்தைய தேர்தல்களில் திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஏற்கனவே டெபாசிட் இழந்த வரலாறு உள்ளது என தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கும் seeman சமீப நாட்களாக தந்தை பெரியார் குறித்து தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பேசி வருகிறார். இந்த நிலையில் பிரஸ் மீட்டில் இருந்த செய்தியாளர் ஒருவர் பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டார் என்ற நிலைப்பாடு உள்ளதே என சீமானிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர், யாருங்க சொன்னது, நான் அந்த நாட்டில் இருந்தவன், ஈழத்துல நேதாஜி படம் இருந்துச்சு, எம்ஜிஆர் படம் இருந்துச்சு, ஆனா அங்கு பெரியார் படம் இல்ல. ஈழ மக்கள் சாக வேண்டும் என நினைத்தது திராவிடம். பிரபாகரன் உட்பட உலகமே பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவரை எதிர்ப்பேன். பெரியார் எங்களுக்கு தேவையில்லை, என்னை பின்பற்றுபவர்கள் பெரியார்தான் வேண்டுமென்றால் என்னை விட்டு விலகிச் செல்லலாம் என மீண்டும் பரபரப்பாக பேசியுள்ளார்.
இல்லைங்க, பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? நான் நாட்டில் போ நாட்டில் இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்கெங்க பெரியார் படம் இருந்தது வீட்டில்? எங்கள் அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பற்றி பேசியிருக்காப்புல? நீங்கள் இங்கே பாருங்க, எங்கள் அண்ணனை சாகணும்னு நினச்சது விடுதலை புலிகளை சாகடிக்கணும்னு நினச்ச திராவிடம்ங்க. இன்னைக்கு அவன் பிள்ளை வந்து அடிக்கும் போது நீ என்ன பண்ற? செத்தவனை துணை கலைச்சிக்கிட்டு வர.
ஆனா
ஏன்னா எவனும் இல்லை இல்லை உன்னை செத் இங்கே பாரு, செத்துக்கிட்டு இருக்க உன்னை காப்பாற்ற செத்து போன புலிகள் தேவைப்படுது.
உங்களை போலவே பிரபாகரனை சந்திச்சவங்க எல்லாம் வந்து அவர் வந்து பெரியாரை ஏத்துக்கிட்டாருன்னு சொன்னாங்க. குறிப்பா திருமாவளவன் ஆகட்டும், வன்னியரசு ஆகட்டும்.
உலகமே ஏற்றுக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. போதுமா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
நீங்கள் வேணா கொண்டாடுங்க, ஏற்றுக்கிறங்க. நான் நான் எதிர்ப்பேன். பெரியாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம்.
இந்த செய்தியாளர் சந்திப்பில் ஈழ மக்கள் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லை என seeman தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த காலங்களில் பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் இடையே ஏற்பட்ட கொள்கை உறவு குறித்து சீமானே பல மேடைகளில் கொட்டி முழங்கி இருக்கிறார். இது குறித்து seeman பேசியதாவது: இதைத்தான் என் அண்ணன் என்னிடம் சொன்னார். நாங்கள் பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணாவின் பேச்சை கேட்டு எழுத்தை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். நாங்கள் பெரியாரின் நிழலிலே வளர்ந்தவர்கள் என பிரபாகரன் சீமானிடம் சொன்னதாக அந்த மேடையில் அவர் பேசியிருந்தார்.
பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் களத்திலே அதை நிகழ்த்திய தலைவன் பிரபாகரன். இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தலைவர்கள், நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார்.
தற்போது சீமானின் இந்த இரண்டு பேச்சுகளும் சமூக வலைதளங்களில் வைரல் செய்யப்பட்டு வருகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.